அடுத்த செய்தியாக, பாஜக ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக காங்கிரஸ் உள்நாட்டு போரை ஈடுபட்டுள்ளது அப்படின்னு ராகுல் காந்தி ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. RSS and BJP has captured every single institution of the கண்ட்ரிங்கிறாரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க நீங்க?
டெல்லியில் காங்கிரஸுக்கான மிகப்பெரிய ஹெட் குவார்ட்டர்ஸ் அதை தொடங்கி வச்சுட்டு தான், இந்திரா பவன் அதை தொடங்கி வச்சுட்டு பேசக்கூடிய அந்த பேச்சில் தான் சொல்லியிருக்கார். புதிய பாராளுமன்றம் தேவையா? அந்த விஸ்டா, சென்ட்ரல் விஸ்டா ப்ராஜெக்ட், எத்தனை அறைகள் கொண்ட பிரதமருக்கான இவ்வளவு பெரிய வீடு அப்படின்லாம் பாராளுமன்றத்திலேயே பக்கத்தில் அவருடைய வீடு இருக்கிறதே ஏதோ அவருக்கு சொந்தமாக வீடு கட்டி, நாளைக்கு யார் பிரைம் மினிஸ்டர் ஆனாலும் அந்த வீட்டில் தான் தங்க போகிறாங்க.
சென்ட்ரல்
ஆனால் மோடிக்காக ஒரு வீடு கட்டுறாங்கிறத பிரச்சாரம் பண்ணது. இப்போ இவங்களுடைய பார்வைக்கு நம்ம எடுத்துப்போம். தேர்ட் டேர்ம் வந்துருச்சு. பல மாநிலங்களில் ஆட்சியில் பாஜக இருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப அவங்க வந்து ஒரு பெரிய ஹெட் குவார்ட்டரை டெல்லியில் கட்டுறாங்க. ஏற்கனவே இடம் இருந்தால் அதை கொஞ்சம் கட்டுறாங்க. எப்படி பாஜக இவ்வளோ பெரிய கட்டடத்தை கட்டுகிறது, ஆஹா ஓஹோ அப்படின்னாங்க. இப்போ எதிர்கட்சியாக நீங்கள் எந்த எலெக்ஷன்லையுமே இவர் ராகுல் காந்தி தலைப்பட்டு இது வரைக்கும் எந்த எலெக்ஷன்லையும் பெரிய அளவு ஜெயிக்கலை, தொடர்ச்சியாக
தோல்வி தான்.
தோல்வி தான். ஆனால் உங்களுக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய ஹெட் குவார்ட்டர், ஆள் இல்லாதவருக்கு எதுக்கு டீ ஆத்துறீங்கிறது. பட் என்னையா அரசியல் கட்சிக்கு வேண்டாம், அவங்க இடம் அவங்க கட்டடம் அவங்க எங்கேயோ வசூல் பண்ண காசை வச்சு அவங்க ஏதோ கட்டியிருக்காங்க, ஓகே. அங்கே வந்து ஒரு புதுசாக ஒரு சித்தாந்தத்தை சொல்கிறார். என்னென்னா, எல்லா இன்ஸ்டியூஷனையும் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் கைப்பற்றிட்டு இருக்கு. நம்ம ஏதோ ஒரு அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியோட ஒரு தேர்தல் சண்டை போடுறோம்ல, ஒரு ஐடியாலஜிக்கல் வார், இது வந்து ஒரு உள்நாட்டு போர். இன்னும் சொல்லப்போனால் திரும்ப அதே பல்லவி என்னென்னா, அதாவது இது பிரசாந்த் கிஷோர் உள்பட பலரும் அரசியல் அந்த இது கேம்பெயினில் ஒர்க் பண்ணுற அவங்களா இருக்கட்டும், இல்லை ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட், சோ கால்டு இங்கிலீஷ் ஜேர்னலிஸ்டாக இருக்கட்டும், தங்களை நடுநிலைவாதிகள் என்று சொல்லிக்கொள்ளக்கூடியவர்கள், அவங்க பெரும்பாலும் காங்கிரஸ் அனுதாபிகளாக இருப்பாங்க. அவங்க உள்பட இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, உங்கள்கிட்ட ஒரு இது தப்பு இருக்குப்பா, அதை முதல்ல அது இதுதான் தப்புங்கையாவது நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அது இப்போது வரைக்கும் உனக்கு புரியலன்னா நீ எப்போ அதுலேருந்து பாடம் கற்க போற, அப்போதானே அதை ரெக்டிஃபை பண்ண முடியும் அப்படின்னு. அதாவது அந்த அக்கறையோடு அவங்க சொல்கிறாங்க. ஏதோ பிஜேபி பல பேர் இந்த மூத்த பத்திரிகையாளர் மணி எல்லாம் ஏதோ திடீர்னு ஒரு மோடி அண்ணாமலை பற்றிலாம் பேச நம்ம ஆட்களே பல ரீட்டிட்டு இதெல்லாம் பண்ணுவாங்க. அவருடைய கன்சர்ன் என்ன, காங்கிரஸ் அப்படி இல்லையே, நம்ம எதிர்பார்க்கறது மாதிரி காங்கிரஸ் இல்லையே, நம்ம எதிர்பார்க்கறது மாதிரி திமுக இல்லையேங்கிற ஆதங்கம் தானே தவிர அது பாஜகவின் மீதோ இல்லை தேசியத்தின் மீது பெரிய அக்கறையோ எல்லாம் கிடையாது.
அதே போல் இந்த காங்கிரஸ் மீது இந்த நடுநிலையாக சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு ஆதங்கம், நாங்கள் இது சொல்கிறது மாதிரி நீங்கள் சில தப்பு இருக்காது சரி பண்ணுங்க பாஸ் அப்படின்னு. நான் அன்னைக்கு போட்டது எனக்கு என்ன வேலை செஞ்சதுன்னு தெரியல. ராகுல் காந்தி அன்னைக்கு ஏதோ ஒன்று வந்து பேசுவார், மனநிலை பிறழ்ந்து பேசுகிறாரா இல்லை எதனால் அவர் அப்படி பேசுகிறாரு, இல்லை எப்போவுமே அவர் அப்படித்தானா அப்படிங்கிறத எனக்கு தெரியல. அவர் உடனே என்ன பண்ணுறாரு, இந்த எலெக்ஷன் கமிஷன் மீதே எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த இன்ஸ்டிடியூஷன் உள்பட பாஜக சொல்லதான் கேட்க அவங்க நான் கேஸே கொடுப்பேன் அப்படின்ட்டாங்க மகாராஷ்டிரா எலெக்ஷனில். இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ சரத்பவாரோ, அதாவது தங்களுடைய கட்சியே காணாமல் போயிடுச்சு சிவசேனா, உத்தவ் தாக்கரே அவங்க கூட இந்த அளவுக்கு குற்ற அந்த நேரத்தில் ஏதோ ஒன்று, அதுவும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பைத்தியம் ராவத், சஞ்சய் ராவத் ஏதோ சொல்றாரு தவிர வேற யாரும் பெரிய குற்றச்சாட்டு இல்லை. ஏன்னா நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. இன்னும் சொல்ல போனால் சரத்பவார் ஒரு பிரைன் ஸ்டாம் செஷன், அதாவது அவங்களுடைய கட்சி சரத்பவார் என்சிபி, அதில் பேசும் பொழுது ஆர்எஸ்எஸ் எப்படி வேலை பார்க்குதோ அது மாதிரி நம்மளுடைய கேடர்ஸ் வேலை பார்த்தா தான் இனிமேல் நம்மளால் நம்மளுடைய கட்சியை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும், விரிவுபடுத்த முடியும். இதை புரிஞ்சுக்கிட்டு கேடர்ஸ் வேலை பார்க்கணும்னு அவர் சொல்கிறார். அதாவது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு நம்ம எந்தெந்த இடத்துலலாம் தப்பு பண்ணோம், நம்மளை அந்த எந்தூசியாசமாக நம்மளுடைய ஆட்கள் வேலை செய்யலை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்லாம் அவங்க வந்து இன்ட்ராஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவர் எப்பவும் போல என்ன சொல்கிறாருன்னா, தேர்தல் கமிஷன் ஒழுங்கா இல்லை, அவங்க ஏன் ஓட்டர் லிஸ்ட்டை கொடுக்கல அப்படின்னு, அதை நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்கன்னா நான் உங்கள் மேலே இது பண்ணுவோம், கேஸே போடுவோன்னு தான் அதுக்கு ஒன்றும் பதில் பேசலை இப்போ வரைக்கும். அதே மாதிரி ரிக்கிங் எப்படி பண்ணுவீங்க வந்து காட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க, இப்போ வரைக்கும் யாரும் ஒன்றும் சொல்லலை.
அதுக்கும்
அது மட்டும் இல்லாமல் ஆர்எஸ்எஸ் தலைவர் டாக்டர் மோகன்ஜி பாகவத் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு துரோகி அப்படிங்கிறார். என்னன்னா, ஹிந்தூர், மத்திய பிரதேசில் இந்தூரில் ஜனவரி 14ஆம் தேதி ஒரு விழா நடக்குது. அகல்யா ஓல்கர் அவார்டு யாருக்கு கொடுங்கன்னா சம்பத் ராய் அப்படிங்கிற, சம்பத் ராய் யாருங்கிற விஹெச்பியுடைய வைஸ் பிரசிடென்ட். அவர் யார் அப்படின்னா ராமஜன்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அந்த இதில் பொறுப்பில் இருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில பேசும் பொழுது மோகன்ஜி என்ன சொல்கிறார் என்றால், இந்தியாவுக்கு 1947 சுதந்திரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து ஆட்சியாளர்கள் மாறிட்டாங்க, பிரிட்டிஷ்லேருந்து நம்ம வந்து வந்துட்டோம். ஆனால் அப்பொழுது கான்ஸ்டியூஷன் எழுதப்பட்டது. கான்ஸ்டியூஷனில் எழுத்துக்களால் சில விஷயங்கள் இருக்குது. எல்லாருக்கும் சமமான அரசு, எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான உரிமைகள் இங்கே இருக்குது அப்படின்லாம் புக்கில் இருக்குது கான்ஸ்டியூஷனில். ஆனால் அது நடைமுறையில் இல்லை.
அப்படிங்கிறது அவர் எதை சென்ஸ் பண்ணி சொல்றாருன்னா, இந்துக்களுக்கு பல உரிமைகள் இல்லை. ஒன்று பார்ட்டிஷனே எப்படி நடந்ததுங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம், அதை பற்றி பேசுகிறோம்னா பெரிய ஹிஸ்ட்ரி.
டாபிக்
ஆனால் அவர் சொல்லும் பொழுது என்னன்னா, இந்துக்களுக்குடைய உரிமையே வந்து பாதிக்கப்பட்டது, சுதந்திரம் அடைந்த பிறகும் நமக்கான உரிமை கிடைக்கல. அப்படிங்கிறப்ப இது எப்படி உண்மையான சுதந்திரமாக இருக்க முடியும்? அப்படின்னா உண்மையான சுதந்திரம்னா எது? நம்முடைய வழிபாட்டு முறையிலிருந்து எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு பூரண சுதந்திரம் கிடைச்சாதானே அது உண்டு. அந்த சுதந்திரம் கிடைத்தது எப்போதுன்னா, அந்த ராம பிரதிஷ்டை நடந்த போது, அயோத்தியாவில் நடந்த போது அது கம்ப்ளீட் ஆனது. அதற்கு முன்னால் 370 பொழுதே நம்ம என்ன சொல்றோம், சர்தார் பட்டேல் அனைத்து சமஸ்தானங்களையும் இணைத்தார் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தா கூட, இந்தியா நாடு ஒன்றாக ஆனது அப்படின்னா கூட, பூரணமாக எப்பொழுது ஒன்றானது அப்படின்னா 370யை நீக்கிய பிறகுதான் ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோடு முழுமையாக இணைந்ததாக நம்மளால் கருத முடிந்ததுன்னா அப்பொழுதே பலர் பேசியதை நம்ம பார்த்தோம்.
ஒன்றிணைத்த
இதுல இருக்கு, கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, ஜம்மு காஷ்மீர் நம்மள் தானே. ஆனா சட்டப்படி, அதாவது இந்த 370ங்கிறது ஒரு சிறப்பு அந்தஸ்து தொத்தி இருக்கிறதே, அது இல்லாமல் போனாதானே முழுசா நம்மளோட சேர்ந்தாங்கன்னு சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் இருந்தது அப்படிங்கிறத வச்சு பார்க்கும் பொழுது, அதே போல இவர் என்ன சொன்னார்னா, ஒரு இந்துக்களுக்கானது அவங்களுடைய உரிமை, வழிபாட்டு உரிமை தடுக்கப்பட்டிருந்தது. அயோத்தியால கோயில் எழும்பிய பொழுது பூரிதமான உண்மையான ஒரு நமக்கு சுதந்திரம் கிடைத்ததுன்னு சொன்ன உடனே, அப்பொழுதுனா 1947 கிடைத்த சுதந்திரம் சுதந்திரம் இல்லையா? அப்பொழுது இயற்றப்பட்ட கான்ஸ்டியூஷனை நீங்க எதிர்க்கிறீங்களா? அப்படி என்றால் இவர் ஒரு துரோகி. காரணம், அப்பொழுது எண்ணிலடங்கா விடுதலை போராட்ட வீரர்களுடைய தியாகத்தை இவர் கொச்சைப்படுத்திட்டார். யார் இவங்க? மோகன்ஜி பாகவத்தை இவர் துரோகிங்கிறார். அதாவது தேசியத்திற்காக தேசத்திற்காக தன்னலம் கருதாமல் உழைக்கக்கூடிய RSS அமைப்பு, அந்த அமைப்புக்கு தலைவராக இருக்கக்கூடிய தேச துரோகிங்க இவர். சீனாவோடு, சீன கம்யூனிஸ்டோடு இவங்க வந்து MOU போட்டிருக்காங்க.
deal
அது என்ன போட்டிருக்கேன்னு இப்போ வரைக்கும் சொல்லலை. ஒன்று, அங்கே ஜார்ஜ் சோரஸ் ஃபவுண்டேஷன் அவங்க மூலமாக இயங்கிய ஹைடன்பர்க்கு இப்போ நேற்று தான் ஷட் டவுனு அவன் அறிவிச்சிட்டான்.
ஹிடன்பர்க்
அந்த ஒரு டுபாக்கூர் கம்பெனி கொடுத்த ரிப்போர்ட்டை வச்சு நீ பாராளுமன்றத்தை இவ்வளவு நாள் முடக்கின, இப்போ நீ துரோகி. அதான் அதன் மூலமாக இந்திய பொருளாதாரத்தை பங்குச்சந்தை சரிவு நடந்தது. ஏதோ அதானிக்கு சரிவானா அது தேசத்து, ஏன்னா அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது. அவங்களுடைய ஷேரை வாங்கியிருக்கிற மற்ற மற்ற துறைகள்லாம் இருக்குது. இவங்க தான் சொல்றாங்க LIC உள்பட அதில் ஷேர் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ LIC விழுந்தா இவங்களுக்கு சந்தோஷமா? பல இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்கெல்லாம் இதனால பாதிக்கப்படுறாங்க. அதாவது இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைவுக்கு காரணமான ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை வச்சு நீ பாராளுமன்றத்தையும் முடக்கின, நீ துரோகியா? யார் துரோகி? இல்லாத ரஃபேல் ஊழல் அதை பத்தி பேசின, அதை வைத்து பாராளுமன்றத்தை முடக்கினீர். அதாவது வெளிநாட்டிலிருந்து என்னென்ன சொல்வார்களோ அதை வைத்து நீங்க வந்து அரசியல் செய்து கொண்டும் பொருளாதாரத்தை முடக்கக்கூடிய நடவடிக்கை. இப்போ வந்து என்னன்னா, உள்நாட்டு போர்னா என்னன்னா எனக்கு ஒண்ணுமே புரியல. அதாவது சட்டப்பூர்வமாக நாங்கள் எதிர்கொள்வோம், தேர்தல் அரசியலில் பாஜகவை எதிர்கொள்வோம். சித்தாந்த ரீதியாக காந்தியம் பெரிதா, ஆர்எஸ்எஸ் உடைய இந்துத்துவா பெரிதா, நாங்கள் சித்தாந்த ரீதியாகவும் சந்திப்போம். இப்படி பேசுனா ஒரு தெளிவு இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி பேசுறாரு. பரப்பா பாலிடிக்ஸ் பிஜேபியோட பண்றாரு, ஐடியாலஜிக்கல் வார் வந்து ஆர்எஸ்எஸோட வச்சிருக்காரு, நல்ல ஆளுதான்ப்பா அப்படின்னு நம்பலாம்.
வாரம்
உள்நாட்டு போர் அப்படின்னா, உள்நாட்டு போர்னா ஆயுதம் தாங்கிய போரா? அந்த ஆயுதம் தாங்கிய போருக்கு இவருக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ண போறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா நான் திரும்ப சொன்னது, சைனாவோடு MOU போட்டவர், ஜார்ஜ் சோரஸ் போன்றவர்களோடு கூட்டு வச்சிருக்கிறார். அப்படிங்கிறப்ப காலிஸ்தானி ஆதரவாளர்களோடு இவர் கைகோர்க்கிறார், காலிஸ்தானிகளோடே கைகோர்க்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையான துரோகி யார் அப்படிங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. நம்மளுடைய வருத்தம் என்னன்னா, அந்த காங்கிரஸ் கட்சியிலும் கூட சில சிந்தனையாளர்கள் இருக்கிறார்கள், மெத்த படித்தவர்கள் இருக்கிறார்கள். இது போல மனநிலை பிறழ்ந்து பேசக்கூடியவரை அவங்களால எப்படி அவங்களால ஏத்துக்க முடியுது, அவருக்கு கீழே எப்படி அவங்களால பணியாற்ற முடியுது அப்படிங்கிறத நமக்கு புரியல. அவங்க PV நரசிம்மராவை பார்த்துருக்காங்க, நம்மளால் ஏற்க முடியுதோ இல்லையோ டாக்டர் மன்மோகன் சிங்கை பார்த்துருக்குறாங்க.
டாக்டர் மன்மோகன் சிங்,
ஏன் இவங்க பாட்டி இந்திரா காந்தியே ஒரு டேர் டேவிலான ஒரு லேடி, அவர்களுடைய அரசியல் எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவங்க நேரத்துலையும் சில தைரியமான நடவடிக்கையை ஏற்படுத்தாங்க. இன்னும் சொல்ல போனால் உள்நாட்டு பாதுகாப்பை எஸ்டாப்ளிஷ் பண்ண ரா போன்ற அமைப்புகளை உருவாக்குவதற்கு காரணமானவர் இந்திரா காந்தி. அந்த வகையில அவருடைய கான்ட்ரிபியூஷனையாக நம்மளால ஏற்றுக்க முடியும். ஆனால் இது போல தத்து பித்துன்னு ஒரு வளர்றவரை அவங்க அரசியல் தலைவராக தன்னுடைய கட்சியை வழிநடத்தக்கூடியவராக எப்படி நடத்துறாங்கன்னு தெரியல. இதில் கடைசியாக ஒரு செய்தி, அது காமெடி பீஸ், அதையும் வந்து சேர்த்து சொல்ல வேண்டியதாக இருக்கு. நாங்கள் நினைத்தால் டாக்டர் மோகன் பகவத் அவர்கள் இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கும் அவ்வளோ சீக்கிரம் போயிட முடியாது அப்படின்னு அந்த காங்கிரஸ் கட்சியில ஒரு அடிமையாக இருக்கக்கூடிய கர்கே சொல்றார். இப்போ மேன் டு மேன் வச்சுக்கலாம், இல்லை ஒரு லாஜிக்கலாக பார்க்கலாம். இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்களில் ஆட்சியில் இருப்பது யாரு?
பாஜக.
பாஜக. கேடர் பேஸ் அப்படின்னு பார்த்தா கூட பாஜக தான் இருக்குது. அதோடைய கூட்டணி கட்சிகளும் பல இடங்கள்ல இருக்கு. ஆனால் இவர் என்ன சொல்றார், அதையும் தாண்டி அமைப்பு RSS அமைப்பு, அதோடைய கிளை அமைப்புகள் நாடு முழுக்க எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் போகிற போக்கில் நாங்கள் நினச்சா மோகன் பகவத் வந்து எந்த இடத்துக்கும் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாருன்னா, அவர் ராகுல் காந்தியை வந்து குஷிப்படுத்துறதுக்காக சொல்றாருன்னு நம்ம எடுத்துட்டா கூட அவரை மாதிரி தான் இவரும் இருக்கிறார். இவர் வந்து ஒரு சீசன்டு பொலிட்டீஷியன், பல வருடங்களாக லோக்சபாவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்பியாக பணி செய்து கொண்டிருக்கிறார். When compared to ராகுல் காந்தி ஒரு சீசன்டு பொலிட்டீஷியன் தான். ஆனாலும் கூட ராகுல் காந்தி வந்து இவருக்கு இன்ஸ்பயர் ஆயிருக்கிறார்.
அவர் மாதிரியே நானும் பேச முடியும், அவர் தான் லூசு மாதிரி பேசுவாரா, நானும் பேச முடியும் அப்படின்னு இவர் கிளம்பியிருக்கிறாரு. இது காங்கிரஸ் வந்து மிக மோசமான நிலையில இருக்கிறது அப்படின்னு நினச்சி நம்ம பரிதாபப்படுறதா, இல்லை இந்த சிவில் வார் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த சொன்னதுனால இந்த அரசு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இன்னும் அவருடைய நடவடிக்கையை வந்து உள்துறை அமைச்சகம் கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய பார்வை.